ஹாய். ஹாய், வாங்க வாங்க, பேசுவோம், பேசலாம் வாங்க. ஹாய். அன்பர்கள், நண்பர்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், அப்பாமார்கள், அன்னைமார்கள், வாங்க பேசுவோம். நல்லது பேசுவோம், நல்ல முறையில் நல்லதை வளர்ப்போம். நல்லா பேசுவோம், நல்லது வளர்ப்போம், நல்லது சொல்லுவோம். ஹாய். நல்லது மட்டுமே பேசுவோம், நல்லது மட்டுமே பேசுவோம், நல்லது மட்டுமே பேசுவோம். ஆமாம். ஹாய், வணக்கம். நல்லது மட்டுமே பேசுவோம். வாங்க பேசலாம். யார் நீங்கள்? உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள். நல்லது மட்டுமே பேசுவோம். பெருமாளை விடு, பெருமாளை விடு, சிவனை வழிபடு. சிவனை தான் வழிபடுவான். சிவன் தான் நாங்கள் பிறந்த இடம். சிவன் தான் பிறந்த இடம். நான் பிறந்த இடம் சிவன், சிவபெருமான் தான். கட்டி கொடுத்த இடம் பெருமாள் தானே. பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு வீடு, புருஷன் வீடு, அம்மா வீடு. புருஷன் வீடு வந்து பெருமாள் வீடு, பிறந்த வீடு சிவன் வீடு. சிவ அப்பனுக்கு நிறைய விளக்கு போட்டு நிறையா அவருக்கு வேண்டியதெல்லாம் நாங்கள் செய்வோம். இங்கே கட்டி கொடுத்துட்டா இங்கே தானே எங்களுக்கு வீடு. அவரையும் நாங்கள் கும்பிடுவோம். சிவனையெல்லாம் நாங்கள் மறக்கவே மாட்டோம். அவரையும் தான் கும்பிடுவோம். முருகன் தான் எல்லாமே. அவர் தான் பாட சொல்லி எழுத சொல்லி கொடுத்ததே அவர் தான். இந்த பாருங்க, முருகன் பாட போகிறேன் பாருங்க. கந்தன் காலடியை வணங்கினால், கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள் யாவரையும் வணங்குவது போலே. தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன்.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி, கங்கையிலே குளிக்கிறாள் காசியில் விஷாலாட்சி, அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு இணை எவருண்டு. கனவ மந்திரத்தை மறந்தான் பிரமனே, அவனே சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரமனும் மிரளுவான், கந்தன் அடியவர்க்கு அவரும் அருளுவான். கந்தனிடம் சொல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள், வந்த வினை தீர்ந்துவிடும் மத்தவரை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள் யாவரையும் வணங்குவது போலே. ஒத்தவலை ஊரை. ஓஹோ, வாங்க வந்துட்டீங்களா மகராசிங்க. ஐ ஐ ச ச சட்டம் ஐயடம் ஐய ஐ அடம். வாங்க வாடி செல்லம். ஆமாடி, உங்கள் அம்மா அந்த வேலை செஞ்சு உன்னை பெற்று வளர்த்துருக்கு. உங்கள் அம்மாவுக்கு அந்த பேர் நீங்கள் சம்பாரிச்சு அக்கா தங்கச்சின்னு சம்பாரிச்சு கொடுத்து வளர்ந்துருக்கீங்க. பாய். அப்படியா? உங்கள் அம்மாவா? உங்கள் தங்கச்சியா இல்லை அக்காவா? உன் பொண்டாட்டியாடா? பொண்டாட்டி. உனக்கு அந்த வேலை அந்த தொழில் செய்கிற நீ பரவாயில்ல. பாய், நல்லா இரு. நீ அந்த வேலை செஞ்ச நாங்கள் என்ன செய்ய முடியும்டா? அப்பே பொண்டாட்டியை மட்டும் சூதானமாக பார்த்துக்க. என்னடா போடா போடா போக்கந்தவனே, போடா போக்கத்த நாயே. அந்த வேலை செஞ்சு பொழைக்கிறதுக்கு அருள் விதை வருவல்னு அரைச்சிட்டு சாப்பிட்றா. சாப்பிடு, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, போ. ஆமாடா போடா, உனக்கு அதான்டா பொழப்பு, போ. தேவி தேவி வேதம் வேதம் பொய்யா ஆச்சி? கிடையாதே. இந்த மாதிரி பிராடுகதையும் பொய். வேதம் என்னைக்கும் பொய் கிடையாது. வேதம் விளைச்சல், வேதம்ங்கிறது விளைச்சல். நினைவுங்கிறது எப்படி எல்லா நல்ல நினைவு நம்ம கேட்குறோம், அது மாதிரி நினைவாற்றல் மாதிரி வேதம். ஒரு வேதம் முருகனை பாடுறோம். ஒரு வேதம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதன் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியன் சாமிநாதன் சுப்பிரமணியம் சிவசரவண பவ சுப்பிரமணியம் குரு சரவண பவ சுப்பிரமணியம் குரு சரவண பவ சுப்பிரமணியம் சிவசரவண பவ சுப்பிரமணியம் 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 சாமிநாதன் சுப்பிரமணியம் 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 சண்முகநாதன் சுப்பிரமணியம். வேல் வேல் வெற்றி வேல் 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 கந்தவேல் கேள் வேல் வேல் ஞானவேல் வேல் வேல் சக்திவேல் வேல் வேல் முக்திவேல் வேல் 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 முருகவேல் வேல் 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 சக்திவேல்.
புரியுறதா? மந்திரம் சொல்லிக்கிட்டே போகலாம். சிவபெருமானும் அது மாதிரி ஒரு நாளைக்கு 5. உனக்கு அதான்டா பொழப்பு, உன் பொழப்பு அதுதான், அதுதான். நாங்கள் என்ன செய்ய முடியும்? உனக்கு மானம் ஈனம் இல்லாமல் அந்த பொழப்பு பொழைக்கிற, நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீ எல்லாம் அரளிக்காயை அரைச்சி குடிச்சிட்டு செத்துரு இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு போ. இதெல்லாம் வந்து இந்த பாரத தாய் இருக்காளே இவ, இந்த பாரத மண்ணில் நான் பிறந்திருக்கேன், நீயும் பிறந்திருக்க. நீ ஏன் உயிரோட இருக்க? நீ எதுக்கு உயிரோட இருக்க? இருக்கணுமா நீயே? போடா போடா, இல்லைன்னா கடல்ல விழுந்து சாடா போ. டேய், உங்க அம்மாட்ட போய் சொல்லுடா போடா, ஒழுக்கமா இருக்க சொல்லுடா போடா. நம்ம போட்டால் அடிக்கலாம், நம்ம போட்டால் அடிக்கணுமா? நான் ஒரு நாளைக்கு போடு, அது இஷ்டம்டா. லைக் போடுறான், லைக்கு போடு. பேசுவேன் நல்லதை மட்டுமே. முதல்ல லைக் போடுங்க. ஹாய், ஒரு லைக் போடுங்க. லைக் போட்டுட்டு நல்லதை பேசுவோம். கந்தன் காலடியை வணங்கினால், கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள் யாவரையும் வணங்குவது போலே. தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன். அண்ணன் அவன் கணேசன், கண்ணன் அவன் தாய் மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கிறாள் காசியில் விஷாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு இவனுக்கு நெய் அவருண்டு. பிராணவ மந்திரத்தை மறந்தான் பிரமனே, அவனே சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரமனும் மிரளுவான், கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தனிடம் சொல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள், வந்தவினை தீர்ந்துவிடும் அத்தவரை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினால். முருகன்னா அவ்வளவு பரம்பொருள், அவ்வளவு நல்லவர். என்ன செய்யறது, நாங்கள் எங்களை கொண்டு அங்கே கட்டி கொடுத்துட்டாங்க. அதை அந்த சட்டத்தை நாங்கள் மீற முடியாது. எங்களை கொண்டு பெருமாள் வீட்டில் அதே பரம்பரை, அதுதான் பரம்பரை. இப்போ சிவன் வீட்டில் பிறந்திருக்கோம், நாங்களை கொண்டு பெருமாள் வீட்டில் கட்டி கொடுத்துட்டாங்க. பெருமாள் வீட்டில் பிறந்திருந்தா சிவன் வீட்டில் தான் கட்டி கொடுப்பாங்க. அதுதான் முறை, நம்ம தமிழருடைய முறை அதுதான். அந்த முறைப்படி தான் என்னை கட்டி கொடுத்தாங்க. அந்த முறைப்படி தான் நானும் வாழ்ந்துட்டு வரேன். இதையெல்லாம் யாரும் அழிக்க முடியாது. சத்தியம் இது, சத்திய நெறி. யார் வந்து அதை இதை பேசுனா நாங்கள் மாறவே மாட்டோம். மாறுறதுக்கு சான்ஸே இல்லை. அப்பன் சிவனையும், எங்கள் அப்பன் சிவன், என் கூட பிறந்தது மாதிரி கணபதி, முருகன், காளி என் தாய் என்னை காப்பாற்றுனது. இதுவரையில என் கூட இருந்து காப்பாற்றிட்டு வர்றது என் தாய் காளி பகவதி தான். சொன்னால் யார் நம்புவா? யார் என்ன சொன்னாலும் அடிச்சு தள்ளுவா பாரு. என்னை அசிங்கமாக பேசினாலும் திட்டுனாலும் பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்படியே பிடிச்சி நெரிச்சிருவா. காளிக்கு தெரியும்ல, மனுஷன் என்ன தப்பு சரி அங்கே செய்யறான் அப்படிங்கிறது கட்டாயமாக தெரியும். அடக்கு சக்தி வேணும், ஒழுக்க முறை வேணும். ஒழுக்க முறை இல்லாட்டி அவன் மனுஷனே இல்லை. அதில் எழுதப்படும், நதியில் தள்ளப்படும். அசிங்கமான நதி ஒன்று வருது, அதில் தள்ளப்படும். நான் சொல்லலை, பெரியவங்க சொல்கிறாங்க. நல்லது மட்டும்தான் பேசுவோம். இவ்வளவு காலம் நாங்கள் வந்திருக்கோம், இந்த ஜென்மங்கிட்டையெல்லாம் தாண்டி வந்திருக்கோம். நாங்கள் நல்லது தான் பேசுவோம். அவங்கனால முடியலை, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அவங்கனால முடியல, அப்படியே ஆத்திரப்பட்டு எரியிறாங்க. நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே போவோம். ஒரு நேரம் சாப்பிட்டாலும் போதும், இல்லை அந்த சாப்பாடு இல்லைனாலும் போதும். குளிச்சுட்டு ஏதோ விளக்கேற்றிட்டு இருக்கிறது, ஒரு சாம்பிராணியை போட்டு ஒரு நெய்வேத்தியம் அவளு கூட பிணைஞ்சு வச்சுருவான். அவளு கூட பிணைஞ்சு கிருஷ்ணா நாராயணா கோவிந்தா எங்கள் அழகர் நெய்வேத்தியம் தண்ணி ஒரு சம்பளம் மோந்து வச்சு அவர் தான். வேற எதுவும் நாங்கள் வைக்க வேண்டாம். ஏன்னா நாங்கள் ஏழையாக பிறந்திருக்கோமே, அதனால. இருந்தால் நிறையா படைக்கலாம். இருந்தால் நான் பழமெல்லாம் வாங்கி வச்சு நிறையா படைப்பேன். இல்லாட்டினா இதுதான். அதை ஒழுக்கமாக மரியாதையாக செய்யணும். அதை ஏற்றுக்கிடுவார், சந்தோஷமாக ஏற்றுக்கிடுவார் கிருஷ்ணர், அழகர், நாராயணன், கோவிந்தன். அது மாதிரி தான் அங்கே இருக்கும்போது நாங்கள் அப்படித்தான் செய்வோம். 2 மாடத்தில் விளக்கேற்றுவோம். சண்முகா கார்த்திகையா நீ தான் காப்பாற்றணும், நீ தான் எங்கள் தமிழ் கடவுள் அப்படின்னு ஏற்றுவோம் நாங்கள். சரிம்மா? மாடத்தில் 2 மாடத்தில் ஏற்றும் போது அப்பத்தான் அப்படித்தான் ஏற்றும். அவர் தான் வேலாயுதம் தாண்டி நம்மளுக்கு காவல். இங்கே 2 மாடத்தில் ஏற்றன்படி கணபதியும் முருகனை வந்து பார்த்துக்குவாங்க அப்படிம்பாங்க. நான் பிறந்து நல்ல வீட்டில் பிறந்தேன், சாதாரண வீடு இல்லை நான் பிறந்தது. எங்கள் தாத்தாவை சாமியார் பிள்ளைன்னு சொல்லுவாங்க, பெரிய குளத்தில் சாமியார் பிள்ளை அப்படிம்பாங்க. எங்கள் தாத்தாட்ட எதுவுமே எந்த ஒரு இதுவும் வராது. அவர் 12 வருஷம் வந்து சாமியாராக போய் வந்தவர். 12 வருஷம் காக்காமுக்கு தேசமெல்லாம் போய் வந்தவர்.
சத்தியம் என்கிட்ட. அதே மாதிரி நானும் வேணான்ட்டேன், எதுவும் வேணாம், எனக்கு போதும் இந்த வாழ்க்கை. என் பிள்ளைங்க அந்த குழந்தைங்க நல்லா இருந்தால் போதும். கிருஷ்ணனை அண்டி வார அந்த பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும். நல்லது பேசுகிற பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். கெட்டது பேசுகிற பிள்ளைகளும் நல்லா தான் இருக்கணும் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அவங்க நல்ல வழி வரணும் இல்லையா? பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் எப்படி போடுறாங்க பாருங்க. இவங்களை எப்படி நல்லது எப்படி அவங்களுக்கு கொடுக்க முடியும்? எப்படி கொடுப்பார் பெருமாள்? சரி, முருகன் தான் கொடுப்பாரா? அந்த அசிங்கமான வார்த்தையெல்லாம் கேட்பாரா? அந்தம்மா வள்ளி இருக்குல்ல, அவருடைய மனைவி வள்ளி இருக்கு, அவருடைய மனைவி தெய்வயானை இருக்கு, அம்மா காளி இருக்கா, இருக்காளா இல்லையா? இந்த வார்த்தையை கேட்பாங்கல்ல. என்னுள்ள யார் இருக்கா? மகாலட்சுமி இல்லையா? மகாலட்சுமி இருக்கா, சரஸ்வதி இருக்கா? சரஸ்வதி இல்லாமல் நான் அந்த வேதம் சொல்ல முடியுமா? படிக்காதவ நான் பள்ளிக்கூடத்துக்கு போல போய் கேளுங்க பாருங்க. சரஸ்வதி இல்லாமல் நான் இந்த வேதம் படிக்கவே முடியாது என்னால். இதை கொடுத்தது முருகன் தான். முருகப்பெருமாள் தான் எனக்கு இந்த வரத்தை கொடுத்தார். நீ படிக்கணும், யார் என்ன சொல்லி போகிறாங்க, நீ படிக்கணும் பாடணும் அப்படிம்பாரு முருகன்தான். முருகப்பெருமாள் கீடு என கிடையாது தான். ஆனால் எங்களை கட்டி கொடுத்த இடத்துல பெருமாள், அவரை விட்டு நாங்கள் யாரையும் கும்பிட முடியாது. முருகப்பெருமாள் கும்பிடுவோம், மனசில் நினச்சிக்குவோம், அவ்வளோதான். யார் எந்த நேரத்தில் என்ன சொல்கிறாங்க, நல்லது சொல்கிறாங்களா கேட்டுக்கிறணும். நம்ம பிடிவாதம் இருக்கக்கூடாது. நீ யார் நான் யாருங்கிறத காட்டிலே நம்ம எல்லாமே நம்ம நம்ம தான் அப்படின்னு சொல்லேன். அதில் எவ்வளவு ஒரு அர்த்தமாக இருக்குது. அதுதான் எங்களோட வழிபாடு. இதுதான்ப்பா. எல்லா கடவுளுமே ஒன்று தான். அதில் வந்து ஒழுக்கங்கிறது எங்கே இருக்குது அங்கே போவோம் நாங்கள். அது கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கல் மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்த போய் பார்க்கணும். அங்கே வாழ்கிற மனுஷர்களோட சேர்ந்து வாழணும். அதுதான் எங்களுடைய அந்த கிருஷ்ணருடைய கோட்டை. கிருஷ்ணருடைய கோட்டை அதுதான். ஒழுக்கம், மரியாதை, வேதம். நல்லது சொல்லணும், நல்லதை பேசணும், நல்லதை விதைக்கணும். இங்கே விதைச்சிட்டு போகணும் பரமபதம். அதுதான் பேசுவேன் மட்டும். அதுக்காக கெட்டது பேசினா நல்லது கொடுப்பாங்களா சொல்லுங்க? கெட்டது அசிங்கமான பேச்சை நீ பேசிட்டு போ, வள்ளி கொடுக்க விடுவாளா? முருகனோட சம்சாரம் வள்ளி, காட்டு பெண்ணு, காட்டில் இருந்தவ தெரியுமா? அவ இருக்க விடுவாளா? இப்போ என்னை பற்றி தப்பாக பேசினா அவ சும்மா இருப்பாளா? அம்மா தெய்வியான சும்மா இருப்பாங்களா?
இருக்க மாட்டாங்க. அடிச்சே கொல்லுவாங்க, அடிச்சே கொல்லுவாங்க. துரியோதரன் என்ன பாடுபட்டான் கேட்டு நீங்க கேட்டீங்களா? துரியோதரன் என்ன பாடுபட்டான்? தேவர்கள் நின்றுக்கிட்டே இருப்பாங்க, அடிச்சு கொல்ல, அடிக்க அடிக்க, கதற கதற. தப்பு பண்ணக்கூடாது. அவங்க முதல்ல சொல்லியிருக்காங்களே, எல்லாமே சொல்லிட்டு வராங்க. தப்பு பண்ணாதீங்க, பெண்கள்கிட்ட தப்பாக நடக்காதீங்க, தப்பாக அதை பேசாதீங்க, நல்ல பெண்கள்கிட்ட தப்பாக பேசாதீங்க, தப்பான வார்த்தை வேண்டாம். நானும் சொல்கிறேன், இங்கே வர்றவங்க வேண்டாம், அனுபவிப்பீங்க நீங்கள், வேண்டான்னு சொல்கிறேன் நான். சொல்கிறேன்னா சொல்லலையா? பேசுகிறவங்க போய் பேசுங்க, நான் வேணான்னு சொல்ல. பேசக்கூடாது தம்பி, மனசில் கூட நினைக்கக்கூடாது நம்ம இன்னொரு பொண்ணையும் இன்னொரு குடும்பத்தையும். ஏன்னா நம்ம குடும்பம் சரியா இருக்கா? நம்ம முதல்ல நம்ம சரியா இருக்கோமா இன்னொருத்தவங்களை பற்றி தப்பாக பேசுறதுக்கு? இப்போ நான் இருக்கேன், நான் சரியா இருக்கேனா? நான் வந்து சரியா இருக்கேனா? எவ்வளவு வேதம், எவ்வளவு மந்திரம், எவ்வளவு குரு பார்த்து அவங்கள படிச்சிருந்தாலும் கூட நான் ஒழுங்கா இருப்பேனா? எனக்கு ஏன் ஒழுங்கா இருந்தா நான் இப்படி தனியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் கேட்கணும். அடுத்தவங்களை கேட்கறதுக்கு நான் கேட்கணும். கிருஷ்ணா, நான் என்ன செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த தனிமை வாழ்க்கை, நான் என்ன பண்ணேன்னா அப்போ அவன் சொல்லுவான், நீ எனக்கு கைங்கரியம் பண்ணணும், அங்கங்கே போய் தின்னுக்கிட்டு இருந்தேன்னா என் கைங்கரியத்தை மறந்துடுவ, வேதத்தை மறந்துடுவ அப்படிம்பான் அவன். ஆமாம், அதுக்கு உதாரணம் அவன் சொல்லுவான், ஒவ்வொரு பிராமண வீட்லேயும் போய் பாரு, ஆமாம், தலைக்கு முக்காடு போட்டு வேதம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்கள காலை தொட்டு கும்பிட்டு வீட்டுக்கு மகாலட்சுமி அவங்க தான். பிராமண வீட்டுகளில் போய் பாருங்கள், 2 பேர் 3 பேர் திண்ணையில் உட்காந்து வேதம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணம் வேணான்றுவாங்க. தென் கல்யாணம் அசிங்கம் பிடிச்ச கல்யாணம். வேதம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பொறுக்கி திங்கிறதெல்லாம் இங்கே வேணாம் அப்படி சொல்லுவாங்க பெரியவங்க. சரி, ஹாய். ஆறி போச்சு, சூடாக குடிக்கலாம் கொண்டு வந்தேன் கொஞ்சம் டீ, அது ஆறி போச்சு.
மனுஷன் பிறந்திருக்கோங்கிற ஆணவம் இருக்கக்கூடாதான். எவ்வளோ சொத்துல பிறந்திருந்தாலும், எவ்வளவு படிப்பில் இருந்தாலும், எவ்வளவு நல்லா நல்ல உணவை சாப்பிட்டாலும், நான் பணக்கார வீட்டில் இருந்தாலும் நானுங்கிற ஆங்காரம் இருக்கக்கூடாதான். அந்த ஆங்காரம் மட்டும் இல்லாமல் சரணாகதி, உங்கள் அம்மா அப்பாவை சரணாகதி பண்ணு, வேற யாரையும் நீ பண்ண வேணாம். உங்கள் அம்மா அப்பா தான் தெய்வம், அவங்கள சரணாகதி பண்ணு. உங்கள் அம்மா அப்பாவை நீ சரணாகதி பண்ணுனா நீ அடுத்த பொம்பளையில் அக்கிரம பேச மாட்ட, வாய் வராது. ஏன்னா பொண்கள் அப்படின்னாவே எல்லாம் ஒன்று தான். இப்போ நாங்கள் எப்படி தர்மத்தாய், நாங்கள் இந்த மண்ணில் பிறந்திருக்கோம். இந்த மண்ணு தான் சீதா பிறந்தா, மண்ணில் தான் சீதா பிறந்தா. அதனால நாங்கள் மண்ணை இந்த பூமாதேவியை ஒரு நாளைக்கு 10 தடவை தொட்டு கும்பிடுவோம்.
Hello, Moto.